அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி பலனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பலம் சனிக்கு உண்டு. அது ஒரு சிறு நகர்வு. சனியின் சிறு நகர்வும் கூட ஒருவரின் வாழ்க்கையை புரட்டி போடும் குணம் கொண்டது. சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்யும், தூக்கி மிதிக்கவும் செய்யும். அந்த வகையில் சனி எந்த திசையில செல்கிறார், எந்த ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் என்பதை வைத்து உங்களின் வாழ்க்கை மேலே போகிறதா கீழே இறங்க போகிறதா என்று பார்த்து விடலாம். சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கின்றார்கள், வீழ்ந்தவரும் இருக்கின்றாங்க. அப்படிப்பட்ட இந்த சனி பயிற்சி அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. இப் தற்போது கும்பராசியில உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்கிறார். இவர்தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடைய போகிறார். கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பயிற்சி வக்ர பயிற்சி மூலம் நிறைய பொருளாதார பலன்கள் கிடைக்கும். முழுக்க முழுக்க பொருளாதாரத்திற்கான பயிற்சி என்று கூட சொல்லலாம். பண ரீதியாக உங்களுக்கு மிரு பெரிய அளவுல பலன்கள் கிடைக்கும். இத்தனை காலம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வரலாம். திருமணம் ரீதியாக உங்களுக்கு பல குழப்பங்கள் ஏற்படலாம். சில சமயங்களில் பெண் பார்ப்பதில் மார்பறை பார்ப்பதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். முக்கியமாக போக்குவரத்துல கவனமாக இருக்க வேண்டும். நிலம் வாங்குவது, கடன் வாங்குவது போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதிலும் ஜாக்கிரதையாக இருங்கள். நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்த முதலீடு கைகூடி வரும். வேலை நிமித்தமாக இடமாற்றம் வாய்ப்பு உண்டு. வேலை மாற்றமுக்கும் வாய்ப்பு உண்டு. வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டு. நினைத்த காரியத்தை கஷ்டப்பட்டு செய்தால் உங்களுக்கு நிறைவேற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பரிகாரமாக மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டு வர உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் மனதார வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
நல்ல ஒரு குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படும். பயிர்மனை இவற்றால் லாபம் ஏற்படும். இடைவிடாது வேலை பளு காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படலாம். அசைவ விரும்பிகளுக்கு அஜீரண தொல்லைகள் எழலாம். சிலருக்கு பணியில இடமாற்றம், பயணத்தில் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர் விரோதம், அரசு வகை தொல்லை, ஆகியவை ஏற்படலாம். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க முன்னேற்றி முயற்சி செய்யுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சாகசங்களையும் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். விருந்தினர்களின் வருகையால் மன மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபடலாம். செலவுகள் அதிகரிக்கும். தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படும். தொலைதூர பயணங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். ஆயினும் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தின் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிரிகளின் பலம் வந்து உங்களுக்கு சேரக்கூடியதாக இருக்கு. சுற்று வட்டாரத்துல உங்களுடைய புகழும் கௌரவமும் உண்டாகக்கூடியதாக சொல்லப்படுது. குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் மறையக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதில் தாமதங்கள் ஏற்படலாம். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனை செய்து வாக்கு கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய நரசிம்ம பெருமாளை வணங்குவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிரன், சுகஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சனி, தொழில் ஸ்தானத்துல ராகு, அயன சயன போகஸ்தானத்துல குரு செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானம் மிக வலுவானதாக அமைகிறது. எல்லாவற்றிலும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல திருப்தி ஆகியவை இருக்கு. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்துல இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கும். எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. லாபம் கூடும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். பண வரவு மனைவிக்கிடையே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை ஏற்படக்கூடியதாக இருக்கு. உறவினர்களின் வருகையும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். திருமண தொடர்பான பேச்சுகள் சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பித்தல் நாட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீங்க. கலைத்துறையில் இல்ல உள்ளவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்கும். பாடங்கள் படிப்பதில் வேகம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்கள். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களை பற்றி யார் என்ன குறை கூறினாலும் நம்பிக்கையுடன் தன்னம்பிக்கையுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆடம்பரமாக செலவு செய்யாதீங்க. கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். வியாபாரம் சுமாராக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. சந்திரனின் சஞ்சாரம் சாதகமாக இல்லை. செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. இவரின் அனுகிரகத்தால் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படலாம். குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கும். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி பெறுவீங்க. புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களில் அலைச்சல் மட்டுமே கொண்டு வரும். பெண்களால் பண விரயம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதன் இரண்டாம் இடத்துல இருப்பதால வெளியூர் பயணங்களில் மிகப்பெரிய ஒரு அலைச்சல் ஏற்படும். குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. வீடு மாற வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். மேலதிகாரிகளுடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. பெற்றோரின் ஆரோக்கியம் மேம்படும். தொழில்துறையில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். நிலம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகலாம். சனி பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. கடன் வாங்கி கடன் கொடுக்காதீர்கள். ஏதாவது ஒரு பண சுமை உங்களுக்கு அழுத்தி கொண்டே இருக்கும். ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. செய்யும் தொழில முழு கவனத்தை செலுத்தினால் உங்களுடைய ஆதாயம் அதிகரிக்கும். கேது நான்காம் இடத்துல இருக்காரு. புதிய மனிதர்களின் சந்திப்பு தொழிலுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடும். பிள்ளைகளால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அவர்கள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் வருகை உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியம் இழுபறியானாலும் முடிந்துவிடும். சிலருக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த தெய்வ பிரார்த்தனை வீட்டிலேயே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை அமையக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரத்தை விரிவுபடுத்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை நீங்க தொடங்குவீங்க.
அனுகூலமாக உங்களுக்கு முடியும். பண விரயங்களுடன் இணக்கமான உறவு ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிகரிக்கும் செலவுகளால் மன சஞ்சலங்கள் ஏற்படும். வார பிற்பகுதியில் ஓரளவுக்கு உங்களுடைய நிலைமை சரியாகிவிடும். கணவரின் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு நாட்களாக அமைய நீங்க விநாயக பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.